இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போகிற கண்டென்ட் உலகிலேயே மிகவும் விலை உயர்ந்த உப்பு. உப்பு நம்ம சமையல்ல ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட்னே சொல்லலாம். அதாவது உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே அப்படின்ற ஒரு பழமொழியே இருக்குது. என்னதான் நம்ம நிறைய மசாலாலாம் ஆட் பண்ணி ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணாலும் அதில் உப்பு இல்லை அப்படின்னா அதோட சுவை ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். இதனால தான் அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் உப்பு ஒரு மெயின் இன்க்ரீடியண்ட்டாக சமையலில் பார்க்கப்பட்டுட்டு வருது. கடல் நீர் ஆவியாகிறதின் மூலமாக தான் நமக்கு உப்பு கிடைக்குது. இப்போ கடல் நீரை ஆவியாக்கிறத ஆர்டிஃபிஷியலாகவும் செஞ்சு உப்பை தயாரிச்சுட்டு வராங்கன்னே சொல்லலாம். 50-60 வருஷத்துக்கு முன்னாடி உப்பை சாக்கு பையில ஏற்றி சேல் பண்ணிட்டு வந்தாங்களாம். ஆனால் அதில் அயோடின் இல்லைன்ற காரணத்தினால இப்போ அயோடினோட பாக்கெட்டில் அடைச்சி உப்பை சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம ரெண்டு விதமான உப்பை பயன்படுத்திட்டு வரோம். ஒன்று நார்மலாக நம்ம யூஸ் பண்ணிட்டு வர ஒயிட் சால்ட், இன்னொன்று பிங்க் சால்ட் அப்படின்னு சொல்லப்படுற இந்து உப்பு. இந்த உப்பு மலையை குடஞ்சி தயாரிக்கப்படுறதாகவும் சொல்லப்படுது. நம்ம நார்மல் ஒயிட் சால்ட்டோட ரேட்டு ஒரு கிலோவே 10லேருந்து 30 ரூபாக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் பிங்க் சால்ட்டோட ரேட்டு 100 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரையும் இருக்கும். இது ரெண்டுத்துக்குமே என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இந்த பிங்க் சால்ட்டில் உவர்ப்புத்தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் உலகிலேயே மிகவும் விலை உயர்ந்த உப்பு அப்படின்னு ஒரு உப்பை குறிப்பிடுறாங்க. அதோட பேரு கொரியன் சால்ட் இல்லைனா கொரியன் பேம்பு சால்ட். இந்த உப்பு ஒரு கிலோவோட ரேட்டே 30,000க்கு சேல் பண்ணிட்டு வராங்க. ஏன் இதோட ரேட்டு இவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னா இதை தயாரிக்கும் முறை தான். அதாவது நார்மல் நம்ம ஒயிட் சால்ட்டை தயாரிக்கிற முறை ரொம்பவே ஈஸின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த கொரியன் சால்ட்டை தயாரிக்கிறது ரொம்பவே கஷ்டமா. இதை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பேம்பூ ஸ்டிக் எடுத்துட்டு அதில் நம்ம நார்மல் உப்பை அடைச்சி மேலே களிமண்ணை வச்சு டைட்டாக ஃபில் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் பைன் இலைகளை வச்சு 100 டிகிரி செல்சியஸில் சூடுபடுத்துகிறாங்க. இதே மாதிரி 9 தடவை இதை சூடுபடுத்தணுமா. இப்படி பண்ணுறதுனால மூங்கில்ல இருக்க தன்மையை அந்த உப்பு உறிஞ்சி அது வேறுபட்டு வேற ஒரு நிலையை அடையிறதாகவும் சொல்லப்படுது. இந்த உப்புல மருத்துவத்தன்மை ரொம்பவே அதிகம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. இந்த கொரியன் உப்பை தயாரிக்கிறதுக்கு 50 நாட்கள் ஆகுமா. அது மட்டும் இல்லாம இந்த உப்புல கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டும் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. என்னதான் இந்த உப்பு ஒரு கிலோ 30,000க்கு இவங்க சேல் பண்ணாலும் அதை வாங்குறதுக்கு நிறைய பேர் போட்டி போட்டுட்டு வராங்கன்னே சொல்றாங்க. அதாவது உப்பை தயாரிக்கிறதுக்கு முன்னாடியே ஆர்டர் போட்டு நிறைய பேர் வாங்குறதாகவும் சொல்லப்படுது. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.